வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGHAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு வியாபாரி, ஒரு வியாபாரி வந்து வண்டி மாட்டை வச்சு, காளை மாடை வச்சு வண்டியில் பொருட்களை ஏற்றி போய் பக்கத்து கிராமங்களில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்படி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய வெயிட்டெல்லாம் போட்டு மண்டு மாட்டுக்கு ஏற்றி ஏற்றிட்டு போனார். மாடு வந்து ஏற்றிட்டு வச்சு மாடு வந்து அவர்கிட்ட ஒரு இதை கேட்டது, வியாபாரிக்கிட்ட, ஐயா ஐயா நான் நீங்கள் சொல்கிற வேலைலாம் செய்கிறேன், எனக்கு வந்து புல் வந்து கொடுக்குற புல் பற்ற மாட்டேங்குது, இன்னும் கொஞ்சம் சேர்த்து போடுங்க அப்படின்னு அந்த மாடு அந்த வியாபாரிகிட்ட கேட்குது. வியாபாரி என்ன சொல்கிறாரு, சரி சரி நான் போடுறேன், ஆனால் நீ வந்து சீக்கிரமாக இட்டு போகணும், வண்டியை இழுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அவர் சொன்ன மாதிரியே மா வேகமாக போச்சு. வேகமாக போச்சு. ஒரு புல் ஆச்சு. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆச்சு. அவர் என்ன பண்ணார், அவருடைய இதுபடி சரி கொஞ்சம் புல்லை சேர்த்து போட்டார். அப்பயும் அந்த மாட்டுக்கு புல் பத்தலை. எஜமான் எஜமான் இந்த மாதிரி நீங்கள் போடுற புல் கொஞ்சம் கூட்டி போடுறீங்க தான் தப்பு இல்லை, அது எனக்கு பற்ற மாட்டேங்குது, நான் இன்னும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் நல்லா வேலை செய்வேன். சரி சரி நீங்கள் ரைட்டு ஓகே, இப்போ வந்து எனக்கு இந்த வண்டி வந்து பழைய வண்டி ஆயிடுது, புது வண்டி ஒன்று வாங்க போகிறேன், அதனால் கொஞ்சம் செலவெல்லாம் இருக்குது, அதனால் கொஞ்சம் பொறுத்துக்கோ, அந்த புது வண்டி செலவெல்லாம் அடைஞ்சதுக்கப்புறம் நான் உனக்கு புல் போடுறேன்னாரு. சரின்ட்டு அது அந்த நம்பிக்கையோடு மா மாடு அந்த புல் வண்டியை நல்லா இழுத்தது. வண்டி வந்து அந்த புது வண்டி வந்து பழைய வண்டியை விட வெயிட்டு அதிகம். அதை இழுத்தது. இழுத்து இழுத்து கஷ்டப்பட்டு போயிட்டு போயிட்டுருக்கும்போது அதனுடைய வேகம் வந்து குறைஞ்சி போச்சு. என்ன தான் இருந்தாலும் இதுதானே, ஒரு ம மனிதனால் ஒரு எல்லைக்கு மேலே வேலையை செய்ய முடியாது. அப்படி குறைஞ்சி போச்சு அந்த அதனுடைய ஸ்பீடு. ஆனால் மறுபடியும் என்ன பண்ணார், அவர் கேட்டது அந்த மாடு, நீங்கள் அந்த வண்டியை பெருசாக போட்டிங்க, எனக்கு இதுவும் அதாயிட்டு இன்னும் கொஞ்சம் புல் போட்டிங்கன்னா நான் நல்லா வேகமாக போவேன் அப்படின்னா. அவர் என்ன சொன்னார், இல்லை இல்லை நீ வந்து பழைய மாதிரி இல்லை, இப்போ வந்து புதுசாக நீ வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்க, அதனால் அந்த இதை ஒன்று வச்சுட்டு என்னால் போக முடியாது, நீ வந்து அதே வேகத்தில் போனீன்னா நான் அந்த புல் கொடுக்குறத பற்றி கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே இது என்ன சரி வேறு வழி இல்லையேன்ட்டு புல் கு வேணுமேன்ட்டு அந்த அதே வேகத்துக்கு அதே வெயிட்டை அதே வேகத்துக்கு இழுத்துக்கிட்டு போச்சு. இதை இழுத்துட்டு போய் நான் பண்ண ஆரம்பிச்சது. இப்படி இருக்கும்போது எஜமானார் சொல்லிட்டாரேன்ட்டு அந்த மாடும் சரி அதை நம்பி அந்த கடுமையான வெயிட்டையும் அழைச்சிட்டு இழுத்துட்டு போச்சு. போயிட்டே இருந்தது. அப்புறமா அதுக்கு உடம்பெல்லாம் நலிஞ்சு போச்சு, இழுக்க முடியல. அப்போ கேட்டது, நான் உங்களுக்காகவே இவ்வளோ தூரம் உழைச்சேன், என்னால் இழுக்க முடியல, நீங்கள் கொஞ்சம் எனக்கு இன்னும் கொஞ்சம் புல் சேர்த்து போடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அவர் சொன்னார், நீ வந்து இதுக்கு மேலாம் உன்னால் பண்ண முடியாது, நீ ரொம்ப அதிக நாள் உழைச்சிட்ட, இனிமேல் உன்னால் பண்ண முடியாது, நீ இனிமேல் உன்னை விற்றுடுறது தான் சரியானதாக இருக்கும். ஒரு வியாபாரி உன்னை விலைக்கு கேட்டான், அதனால் அவங்ககிட்ட விற்றுற போகிறான் அப்படின்னு சொன்னார். ஐயோ ஐயா, நம்ம என்னை வி விற்றுட்டிங்கன்னா நான் இதை விட அங்கே அதிகம் கம்மியாக தானே வேலை செய்வேன், உங்களுக்கு தான் அதிகமாக உழைச்சிட்டேன், அவர்கிட்ட போய் நான் கம்மியாக தானே வேலை செய்வேன், அவர் சாப்பாடு எல்லாம் கொடுக்க மாட்டார், புல்லாம் போட மாட்டார் அப்படின்னு அந்த மாடு சொல்லிச்சு. அவர் சொன்னார், இல்லை இல்லை, அவர் நான் வந்து உன்னை வேலை செய்யறதுக்காக விற்கலை, அவர் வாங்குறவரும் உன்னுடைய தோலை எடுத்து விற்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாரு, அதனால் உன்னுடைய தோல் அவருக்கு லாபம், அந்த விலைக்கு தான் உன்னை விற்க போகிறேன் அப்படின்னாரு. உடனே மாடு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுது. இவ்வளோ தூரம் உழைச்சி நாம் நம்மளை நம்முடைய இறப்புக்கு இவங்க வழி காமிக்கிறாங்களேன்ட்டு வேதனையோடு அவர் முதலாளியை பார்த்து கெஞ்சிச்சு. முதலாளி சொன்னார், நீ வந்து பேராசை பேராசை என்ற நான் சொன்னதெல்லாம் நம்பி நீ பண்ண, நீ ஒன்றும் பேராசைப்படக்கூடாது, எது முடியுமோ அதுதான் நம்பணும், இல்லாததெல்லாம் நம்பினேன், அதனால தான் உனக்கு இது இது மாதிரி ஒரு இடர்பாடு வந்தது அப்படின்னு அவர் சொல்லி இது பண்ணார். சரி, தெரியும் நம்ம நாட்டிலலாம் இப்போ அரசியல்வாதிகளுடைய வாக்குறுதிகள், அதாவது வாக்குறுதின்றது கொடுக்குறது தான், கொடுக்குற வாக்குறுதியை செயல்படுத்த முடியுமான்னு பார்க்கணும். செயல்படுத்த முடியாத வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறாங்கன்னா அதை நம்பி நாம் ஓட்டு போட்டால் ஏமாந்து போய் நிற்க வேண்டியதான்ன்றது தான். எல்லா எல்லா விஷயத்தையுமே நாம் வந்து எந்த எல்லாம் செயல்படுத்த முடியாதோ செயல்படுத்த முடியாத ஒரு நம்பிக்கையை ஒருத்தர் கொடுக்குறாருன்னா அந்த நம்பிக்கையினுடைய பேராசைப்பட்டால் நமக்கு பெருநஷ்டமாக தான் முடியும்ன்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.